ரசிகர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் நீங்க சொல்ற மாதிரி நடிகனா இருக்கும் போதே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அப்ப மக்கள் காசுலாம் அரசியல்வாதியா வந்தாருன்னா என்ன ஊழல் செய்வாருன்ற ஒரு பக்க குற்றச்சாட்டு அவர் மீது இப்ப வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரை வந்து அரசியலுக்கு வந்த பிறகு எவ்வளவு இடைஞ்சல் கொடுக்குறாங்க, ஜனநாயகன் படம் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, இன்னொரு பக்கம் சிபிஐ வழக்கு, இன்னொரு பக்கம் இப்போ பழைய கேஸை வச்சு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, நெருக்கடிக்கு மேல் நெருக்கடியை விஜய்க்கு உருவாக்குறாங்க அரசியலுக்கு வந்த பிறகு அப்படின்ற பார்வை அவங்க ரசிகர்கள் வைக்கிறாங்க.
ரெண்டே ரெண்டு நீதியரசர்களை வச்சுதான் நான் இதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீதியரசர் ராமமூர்த்தி அரசியல் கட்சி சார்ந்தவர் அல்ல, நீதியரசர் செந்தில்குமார் அரசியல் கட்சி சார்ந்தவர் இல்ல. ரெண்டு பேரும் சட்டம் படிச்சு வக்கீலாகி கருப்பு ட்ரெஸ் போட்டு பயிற்சி எடுத்து மெரிட்ல வந்துதான் ஜட்ஜ் ஆக முடியும். சும்மா வரவங்க போறவங்க எல்லாம் ஆக முடியாது. இது வந்து அரசியல் கட்சி கிடையாது, யார் வேணா உறுப்பினர் கார்டு கொடுத்துட்டு சேர்ந்துட்டு போறதுக்கு. டெஸ்ட் குவாலிஃபிகேஷன்லாம் அங்கெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வர முடியும். அந்த மாண்புமிகு இல்ல வந்து நீதியரசர் அப்படின்றது அந்த பட்டம் எல்லாத்துக்கும் சொந்தம் இல்லைங்க. அதுக்கு பின்னாடி ஒரு உழைப்பு இருக்கு, அதுக்கு பின்னாடி சட்டத்தினுடைய அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்படிதான் வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? நீதியரசர் செந்தில்குமார் என்ன சொன்னார்னா, இப்ப என்னப்பா கட்சி இது, கரூர்ல வந்து செத்து போயிருக்கிறப்போ எல்லாத்தையும் விட்டு ஓடி வந்துட்டுக்கிறீங்க, என்ன கட்சி இது, புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு இருக்காரு. தன்னோட அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துறா தெரியல, மனிதாபிமான சம்பந்தமான விஷயத்தை கேள்வி கேட்கிறாரு. இன்னைக்கு இவரு இந்த நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு பாக்குறேன், அவரு சிவில் மேட்டர் எல்லாம் பாக்குறவர், பினான்சியல் மேட்டர்ஸ் இதுவரையிலும் கான்ட்ரவர்ஷியல் ஜட்ஜ்மெண்ட் எதுவுமே கொடுத்தது கிடையாது. அப்ப அவரு மெரிட்ஸ் ஆஃப் the கேஸ்ல பார்க்கும்போது எனக்கு எதுவும் இதுல தப்பு இருக்கிற மாதிரி தெரியல, இதுல வந்து வருமானத்துறை கேட்கக்கூடிய விஷயங்கள் கரெக்டா தான் இருக்கு, அவங்க சைடு தான் நியாயம் இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால பணத்தை கெட்டு போயிடுங்க, நீங்க பக்கா மாசா இருந்தாலும் சரி கட்சி தொடங்கியிருந்தாலும் சரி எனக்கு அது தேவையில்லை, as per income tax act இந்த பர்டிகுலர் செக்ஷன்ல இதுல வந்து நீங்க டாக்ஸ் இவேடு பண்ணிருக்கீங்க, I am seeing you as a guilty, நீங்க வந்து தப்பு செஞ்சிருக்கீங்க, தப்புக்கு பிராய்ச்சித்தமா பெனால்ட்டியை கட்டுங்க, ஃபைனை கட்டுங்கன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். குற்றம் நடந்திருக்குதா? ஆமா நடந்திருக்குது. தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஆமா கொடுக்கப்பட்டிருக்கு. தண்டனை தாமதமா வந்திருக்கிறது. இது அரசியல் அழுத்தம் கிடையாது. ஏங்க பத்து வருஷமா டிலே ஆயிருக்கு. இவர் கட்சி தொடங்குனதுக்கு முன்னாடியே இந்த கருப்பு பண பிரச்சனை. இப்போ மாஸ்டரு, பீஸ்ட், அப்புறம் இப்போ ஜனநாயகன், இதுல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, இதெல்லாம் அப்புறம் ஃபர்ஸ்ட் புலிக்கே இப்பதான் வந்திருக்கிறாங்க அவங்க. இதுக்கப்புறம் என்னென்ன ஏதுன்றதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வாட்டி நீங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துல வருமானத்துறையில மாட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை தொடர்ந்து அவங்க வந்து அந்த விசாரணை பண்பது எல்லாமே வந்து நடக்கும். அந்த தன்மை என்பது இருக்கிறது.
இப்ப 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 வந்திருக்க இந்த தீர்ப்பு என்பது விஜய் அவர்களை பிற கட்சிகள் அனைத்துமே சாடுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஏற்கனவே பிளாக்ல வைக்கிற டிக்கெட்டை இவரால் தடுக்க முடியல அப்படின்ற ஒரு பிரச்சனையை தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வரி ஏய்ப்பு பண்ணதே உறுதியாகி விட்டது அப்படின்றப்போ இவர் நாளைக்கு மக்கள் காசை என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்ற பிரச்சாரத்தை ஏற்கனவே சீமான் கட்சியினர் தொடர்ச்சியான தாக்குதலை விஜய் மீது வைக்கிறாங்க. இப்ப அதிமுகவும் வந்திருக்கு, திமுகவும் இது இணைஞ்சிச்சு அப்படின்னா விஜயால இதை தாக்கு பிடிக்க முடியுமா? மேல்முறையீடு அப்படின்ற போனாலுமே அவருக்கு ஒரு சிக்கலை தானே இது ஏற்படுத்தும் அரசியல் களத்துல.
அதுங்க அதிமுக ஃபர்ஸ்ட் அதிமுக ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சமீபமா இப்ப பேசியிருந்தாரு. அவங்க என்ன சொன்னாங்க, என் மேல ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நான் கோர்ட்ல போயிட்டு தீர்ப்பு வாங்கிட்டு வந்து உட்காந்து வச்சிருக்கிறேன், எம்ஜிஆர் காலத்துல எதுவும் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதாவை அவர் டெக்னிக்கலா என்ன பண்ணிட்டாரு, கோர்ட்டுக்கு போல, அம்மையார் ஜெயலலிதா ஒரு ரோல் மாடல்னு விஜய் அவர்களை ஏத்துக்கிட்டாரு, அதனால எங்க கட்சியில ஊழல் இல்லைன்னு சொல்லிட்டு அவரு ஆல்ரெடி ஒரு விளக்கம் சொல்லி வச்சிருக்காரு. இப்போ திமுக வந்து தீய சக்தினா அதுல ஊழலும் வந்துடும். தீய தீய சக்தின்றது எல்லாம் சேர்ந்தது. அப்போ அந்த ரெண்டு சக்திகள் வந்து கருப்பு பண சக்தியை எதிர்த்து நீங்க கேட்டீங்க இது வாய்ப்பான்னு, வாய்ப்பு இல்லை, வரப்பிரசாதம் அவங்களுக்கு. இது வந்துட்டு வச்சு செய்வாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து ஜோபியெல்லாம் எடுத்து காட்டுவார், என்னப்பா நம்ம படமே பார்க்கல, தம்பிக்கு கருப்பு பணம்ன்றாங்க வெள்ளை பணம்ன்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு புதுசா ஒரு வார்த்தை சொல்லாடெல்லாம் கண்டுபிடிச்சு வருவாரு. இனிமேல்ட்டு விஜய் அவர்கள் வந்து ரூம் போட்டு யோசிச்சு இப்ப இந்த பிரச்சாரத்தை எப்படி நம்ம சரி செய்ய, நான் முன்னாடியே பதிவு பண்ணியிருந்தேன். நாள் ஆக ஆக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து சரியா நடக்கல. உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா பட்டக்காலே படுன்னுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்னா வந்து அவருக்கு வருது. இது எதுவுமே இப்ப பண்ணது கிடையாது. அவர் அவர் வந்து நீங்க நடிகரா இருக்கும்போது என்னன்னா பொது வழியில வரல அப்படின்னும் பொழுது, இப்ப இதே விஜய் அவர்கள் ரசிகரா வரல அப்படின்னா ஊடகத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நியூஸ் போட்டு போயிடுவாங்க. விஜய் அவர்கள் ஒன்றரை கோடி ரூபாய் கட்டணும், வருமானத்துறைக்கு சாதகமா தீர்ப்பு அப்படின்னு போயிடும். நீங்க அரசியல் கட்சி நடத்துறதுனால இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நேர்பட பேசு, கேள்வி களம், சொல்லும் வெல், அதுக்கப்புறம் தொடர்ந்து கேள், அது மாதிரி ஏதோ ஒரு ஒரு மக்கள் மேடை, விவாத மேடை, மக்கள் முன்னால், இப்படி எல்லாம் தலைப்பு வச்சு விஜய் ஒன்றரை கோடி ரூபாய் கட்டணமா கட்டக்கூடாதா, விஜய் மீது தப்பா வருமானத்துன்னு சொல்லிட்டு இதை பெருசா இருக்குவாங்க. ஏன் பெருசாக்குறாங்க? ஏன்னா நீங்க பெரிய பதவிக்கு ஆசைப்படுறீங்க. நீங்க கப்பல் வாங்குனீங்கன்னா கப்பலுக்கு ஏற்ற அளவுக்கு தான் ரிப்பேர் வரும். சைக்கிள் வாங்குனீங்கன்னா சைக்கிளுக்கு ஏற்ற அளவுக்கு ரிப்பேர் வரும். இப்ப ஒரு கட்சி நடத்துறாருன்னும் போது அதுக்கேற்ற விமர்சனம் வரும். ஒரு உச்சகட்ட நடிகர் இவ்வளவு பெரிய விஷயத்தை தூக்கிட்டு போட்டு வரும்போது ஏன்பா ஒன்றரை கோடி கட்டல அப்படின்னு வரவங்க போறவங்க எல்லாம் கேட்பாங்க. அதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும், கடந்து போக முடியாது. பத்திரிகையாளரை நீங்க சந்திக்கிறீங்களோ இல்லையோ, ஆஹ் அவங்க வந்து இதை பத்தி பேசுவாங்க. இதற்கு பதில் கொடுக்கறது, விளக்கம் கொடுக்கறதுன்றது அவ்வளவு சுலுவான ஒரு விஷயம் கிடையாதுங்க. என்னன்னா இதுல வந்து you are at fault.
ஏன்னா நீங்களே சொல்லியிருக்கீங்க இருபது கோடி ரூபா வந்துச்சு, அதுல பதினஞ்சு கோடி கணக்குல இருக்கு, அஞ்சு கோடி ஏன் கணக்குல காட்டல? அப்ப நீங்க மறைச்சிருக்கீங்க, ஏன் மறைக்கிறீங்க அப்படின்ற அந்த கேள்வி இல்லை. ஒரு விஷயத்த மறைக்கிறதுன்றது தப்பு தானே அது. சரி, மறைச்சது உண்மைதான். ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு அதை வந்து செட்டில்மெண்ட் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து ட்ரிபியூனல்ல போய் பேசி கட்டியிருக்கலாம் அந்த பணத்தை. இல்ல அட்வான்ஸ்டு இந்த மாதிரி இருக்கவங்கலாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அட்வான்ஸ் டாக்ஸ் பே பண்ணிட்டு போவாங்க முன்கூட்டியே. எனக்கு வருமானம் வருமா வராதான்னு தெரியாது, நான் இவ்வளவு சம்பாதிப்பேன்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில அப்படி கட்டுறவங்களும் உண்டு. இட்லி சாப்பிட்டா வரி போடுதுங்க மத்திய அரசு, ஜிஎஸ்டி. ரெண்டு ரூபாய் இட்லி சாப்பிட்றோம் வரி கட்டுறான். இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, கட்டணும்னு தோணாதா? கட்டியிருக்கணும் இல்லையா? தனி விமானத்துல போறீங்க, எவ்வளவு செலவாகும்? அந்த மாதிரி ஒரு மூணு நாலு வாட்டி தனி விமானத்துல போன காசை மிச்சம் படுத்திருந்தாமே இந்த ஒன்றரை கோடி கட்டிருக்கலாம். மிச்சம் பண்ண வேணாம். அப்போ இவருக்கு வந்து என்னன்னா, நம்ம வந்து I am above law, law is above ஆல்னுவாங்க, I am above law அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். அதனாலதான் இன்னைக்கு வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்ற மாதிரி இருந்தாரு. இன்னைக்கு நீதிமன்றம் வந்துருச்சு. நிறைய அரசியல்வாதிகளை வந்து நீதிமன்றம் இந்த மாதிரி கேள்வி கேட்கறத வந்து நம் போன்ற பத்திரிகையாளர்கள் வந்து அதை ரசிக்கணும். நிறைய இந்த மாதிரி தீர்ப்புகள், நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க நாட்டுல, இந்த ஊழல் பண்றவங்க, லஞ்சம் பண்றவங்க, தவறான வழியில சம்பாதிக்கிறவங்க, இதெல்லாம் வந்து இந்த கோர்ட்ல நிறைய இந்த மாதிரி தீர்ப்புகள் வரணுன்றது நான் இயற்கையை வந்து வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நீதி அரசர்களுக்கு நல்ல ஆயுளையும், ஏன்னா மக்களோட நம்பிக்கை இன்னைக்கு நீதிமன்றமா இருக்கு நிறைய விஷயத்துல. அதனால இந்த தீர்ப்பை வந்து உள்ளபடியே வரவேற்கணும்.
சார், நீங்க பேசும்போதே சொன்னீங்க, இந்த ஃபைனை கட்டிட்டு போகாம மேல்முறையீடு போனாருன்னா வட்டியோட இன்கம் டேக்ஸ் போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஒருவேளை அப்படி போனாங்கன்னா இப்போ இன்கம் டேக்ஸ் போன இடங்கள் எல்லாமே இடி ரெய்டும் போனதை பார்க்க முடியுது. சட்டவிரோத பரவ அந்த பணத்தை வந்து சட்டவிரோதமாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி. இப்போ இடியும் உள்ள வந்து ஒரு புது ரெய்டு விட்டா விஜய் தாங்குவாரா? ஏன்னா நடிகராக இருக்கும் போது அவருக்கு எந்த வட்டியும் போடல, நடவடிக்கை எடுக்கல, ஃபைனை மட்டும் கட்டிட்டு போங்கன்னு சொல்லலாம். இப்ப பொலிட்டிக்கலா bjp கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடும் போது, சிபிஐ வச்சு நெருக்கடி கொடுக்கும் போது கூடுதலாக இடியும் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை விஜய் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி ஆயிராதா? இடி எல்லாம் வந்தா விஜயால தாக்கு பிடிக்க முடியுமா?
இல்லைங்க, இனிமேல்ட்டு அவங்களுக்கு வந்து விஜய் அவர்கள் தேவைப்படுவாங்கன்னு எனக்கு தோணல ஒரு அரசியல் ரீதியா. ஏன்னா விஜய் அவரோட அந்த பேர் தான் அவரோட மூலதனம். விஜய் நல்லவரு, விஜய் அண்ணா ஒரு மாற்றம், விஜய் அண்ணா அரசியலை புதுசா கொடுக்கணும், விஜய் அண்ணா ஒரு தூய சக்தி கொடுக்கணுன்றதா அவருக்கு உண்டான அந்த பேசு பொருள், அவருக்கு உண்டான வசீகரம் இது பொதுமக்கள் கிட்ட. விஜய் அவர்கள் நல்லதோ கெட்டதோ வழக்கு இருக்கு, குற்றச்சாட்டு இருந்தாலும் விஜய் ரசிகர்கள் கண்ண மூடி ஓட்டு போட்டு போயிடும். இப்ப பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் எந்த கட்சியை பொறுத்தவரையிலும் இவங்க கூட நம்ம கூட்டணி சேர்ந்தா நமக்கு அதனால ஆதாயம்னா சேருவாங்க.
இதே தொடருது ஒவ்வொரு கோர்ட்லயும் இது மாதிரி எதனா ஏடா கூடமா தீர்ப்பு வருது அப்படின்னா அவங்களுமே இல்ல இல்ல அவர் தனியாவே நிக்கட்டும், நம்ம வந்து நம்ம உண்டான ஓட்டை நம்ம பார்த்துட்டு போயிடலாம், எவ்வளவு கட்ட எவ்வளவு பலுவை தான் நம்ம தூக்குறது, இதெல்லாம் ஒரு சுமை தானேங்க இது. இப்போ நாளைக்கு விஜய் போய் ஒரு கூட்டணியில சேர்த்து பேசுறப்போ எதிரில் இருக்கக்கூடியவங்க நாளைக்கு ஒரு பாஜக கூட போய் சேர்றாங்கன்னா திமுக காரங்க மேடைக்கு மேடை கேட்ட கேட்க மாட்டாங்க. இப்போ ஒன்றரை கோடி ரூபாய் பணம் கூட கொடுக்காம ஓடுன நீ நீ எல்லாம் வந்து என்ன பேசுற, எம்ஜிஆரை கோடிட்டு காட்டுற, எதிரி தான் எம்ஜிஆர், எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்காதுதான், ஆனா அவரை போய் எதுக்கு நீ பண்ண? அந்த எதிர் அரசியல்லாம் பண்ணுவாங்க, மரத்தை வெட்டி மரத்துல சாய்க்கிறதுன்னு வாங்க கிராமங்கள்ல, அந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. இது வந்து விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவு தான். அதனால ஆஹ் இன்னும் நீங்க சொன்ன மாதிரி இப்ப அமலாக்கத்துறை உள்ள வருது இந்த வழக்கை வைத்துன்னா வேற சில பல நெருக்கடிகள் வரும். நீங்க ஒரு சொத்து வாங்கியிருப்பீங்க, இல்லை எங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் நோண்டி எடுக்கும் போது அதுக்கெல்லாம் கரெக்டா கணக்கு காட்டுனீங்களா, கரெக்டா ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுனீங்களா, ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்துருக்கீங்களா? ஆனா இவங்கெல்லாம் லோன்லாம் ஒன்றும் பெருசா போயிருக்க மாட்டாங்க. இந்த அந்த வருமானத்தை ஃபுல்லா காட்டுறதுன்றதே ஒரு நடிகர்களுக்கு சிக்கல் தான்.
ம்.
இந்த நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை. இது விஜய்க்கு ஒன்றின்னு கிடையாது, பொதுவா நடிகர்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை. எம் ஆர் ராதா அந்த காலத்திலே சொல்லுவாரு, கருப்பு பணம் சம்பாதிக்கிறோம், பிளாக் டிக்கெட்டு அப்பவே பேசியிருக்கிறாரு. அவர் ஒரு உண்மையானவர், மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
ம்.
கருப்பு பணம் ஆமா சினிமாக்காரங்கிட்ட இருக்கு அப்படின்னு தன்னுடைய துறை ரீதியாவே பேசியிருக்கிறாரு ஐயா எம் ஆர் ராதா. அதனால அந்த பிரச்சனை அவர்கள் விஜய்க்கு வந்து இன்னும் தொடரும். இது bjp வந்து இதை வைத்து அழுத்தம் கொடுப்பாங்களா, கூட்டணிக்கு வளைப்பாங்களா அப்படின்றது பார்க்கணும். பட் எனக்கு தெரிஞ்சு bjpக்கு விஜய் தேவைப்பட மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அவங்க இதே மாதிரி தீர்ப்பு கொடுத்து இன்னும் நாலு விஷயத்துல கூப்பிட்டு குற்றவாளின்ற மாதிரி ஒரு போர்வை போட்டுட்டாங்கன்னா அவரோட ஆயுதம் என்ன? அந்த விளம்பரம். அந்த விளம்பரத்தை அழிச்சிட்டா நீயும் நீயும் எங்களை மாதிரிதான்ப்பா, நீயும் அரசியல்வாதி தான், நாங்க ஊழல் பண்ணி கருப்பு பணம் பண்ணோம், நீ பிளாக்ல டிக்கெட் வித்து பணம் வாங்கி நீயும் கருப்பு பணம் வச்சுக்கிற, கருப்பு பணத்தை கருப்பு பணம் தானி திணி சரியா போயிடுச்சு, நான் எதுக்கு உன்னை இது பண்ணணும், இந்த என் மேல இருக்கிற கருப்பு பெயிண்ட் உன் மேலேயும் ஊத்திக்கோன்னு ஊத்தி விட்டுருவாங்க. எல்லாரும் கெட்டவங்களா இப்போ ரைட் ஆகி போச்சா? ஆமா, திமுக ஊழல், அண்ணா திமுக ஊழல், பாஜக ஊழல், விஜயும் ஊழல். விஜய் இல்ல நான் ஊழல் இல்ல, சரி அப்ப நீ கருப்பு பணம். இப்படி கடைசியில அது எங்க போய் நிற்கும்? கருப்பு பணத்துல போய் நிற்கும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தரப்புகள் நேரத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.